December 25. சிலுவையினால் நாம் விடுதலையாக்கப்படுகிறோம். துதி பலியை எப்பொழுதும் தொடர்ந்து நாம் செலுத்த கடவோம். நம்மை நாமே பிரியப்படுத்திக் கொள்கிற வாழ்க்கை முறை மற்றும் உலகத்தை பிரியப்படுத்தி வாழ்கின்ற வாழ்க்கை முறை என இரண்டு வகையான தடைகளை இயேசு கிறிஸ்துவின் சிலுவை நம் வாழ்க்கையிலிருந்து அகற்றுகிறது. அவற்றிலிருந்து விடுதலையான நிலையில் வாழும்பொழுது நமக்கு என்ன நடக்கின்றது, நம்மை சுற்றி என்ன நடக்கின்றது என்பது போன்ற சூழ்நிலை காரணிகளால் நாம் பாதிக்கப்பட மாட்டோம். நம்முடைய பிரச்சனைகள் நமக்கு எதிராக வரும் மிக கடினமான சூழ்நிலைகள் மற்றும் எதிர்ப்புகள், நம்முடைய எதிர்மறையான உணர்வுகள் நமக்குள் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்காது. இவற்றினுடைய பாதிப்புகளுக்கு ஆளானவர்களாய் இவற்றினுடைய ஆதிக்கத்திற்கு கீழ் நாம் வாழ மாட்டோம். நம்மை சுற்றி உலகத்தில் நடக்கின்ற காரியங்கள் நம்மை எதிர்மறையான விதத்தில் பாதிக்காது. நாம் செய்திகளை வாசிக்கலாம், கேட்கலாம், பார்க்கலாம். இவ்வுலகம் எவ்வளவு மோசமாக இருக்கின்றது என்பதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். இக்கட்டான நெருக்கடியான சூழ்நிலைகளும் இயற்கை பேரழிவுகளும் மனுஷனால் உண்டாயிருக்கிற பேரழிவுகளும் குற்றங்களும் ஒழுக்கக்கேடுகளும் நம் கண்களுக்கு முன்பாக பிரத்யட்சமாக தெரியலாம். ஆனால் இவ்வுலகம் நம் மீது ஆதிக்கம் செலுத்தாதபடி நாம் பார்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய சிந்தையின் மீது ஆதிக்கம் செலுத்தும்படி இவ்வுலகத்திற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. நாம் இவ்வுலகத்தில் வாழ்ந்தாலும் நாம் இவ்வுலகத்துக்குரியவர்கள் அல்ல. இவ்வுலகத்தை குறித்து நம்முடைய உள்ளான சிந்தையிலிருந்து இயேசு கிறிஸ்துவின் சிலுவையினால் நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த உலகம் இனி நம் சிந்தையை கட்டுப்படுத்த முடியாது. இவ்வுலகத்திற்கு அடிமையாய் வாழ்ந்த நிலையிலிருந்து நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். இதிலிருந்து விடுதலையான நிலையில் வாழும்போது எதுவும் நம் துதியை தடுத்து நிறுத்த முடியாது. இவ்வுலகத்திலும் நம் வாழ்க்கையிலும் எல்லாமே நன்றாக சென்று கொண்டிருக்க காரணத்தால் நாம் தேவனை துதிக்கவில்லை. நாம் தேவனை துதிக்கிறோம். காரணம், அவர் துதிக்கு பாத்திரர். விடுதலையாக்கப்பட்ட நம்முடைய ஆவி நம் சுயத்தின் மீதான அன்பு மற்றும் இவ்வுலகத்தின் மீதான அன்பிற்கு இடையில் சிக்கிக் கொண்டிருக்கவில்லை. ஒரு நபர் தேவனை எவ்வளவாய் துதிக்கிறார் என்பதை கொண்டே நீங்கள் அந்த நபரை குறித்து நிறைய அறிந்து கொள்ள முடியும். அவர் பழைய மனுஷனுக்கு அடிமைப்பட்ட நிலையில் வாழ்கின்றாரா அல்லது புதிய மனுஷனின் உயிர்ப்பிக்கப்பட்ட ஜீவனை உடையவராய் ஒரு புதிய வாழ்க்கையை வாழ்கின்றாரா? பழைய மனுஷன் எல்லாவற்றையும் குறித்து முறுமுறுக்கிறவனாய் இருக்கிறான். ஒரு நபருடைய முறுமுறுப்பின் சத்தத்தை நாம் கேட்கும்போது பழைய மனுஷன் பேசிக் கொண்டிருக்கிறான் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் புதிய மனுஷன் துதியின் மனுஷனாய் இருக்கிறான். நீங்கள் யாராய் இருக்கிறீர்கள்? இனியும் என்னால் பொறுத்து கொள்ள முடியாது என்று பழைய மனுஷன் சொல்கிறான். நிலைமை மோசமாகிக் கொண்டே போகிறது. ஒருவரும் என்னை சரியாக நடத்துவதில்லை. இந்த உலகத்தில் என்னதான் பிரச்சனை என்று பழைய மனுஷன் புலம்புகிறான். ஆனால் புதிய மனுஷன் சொல்கிறான், அல்லேலூயா, கர்த்தரை துதிக்கிறேன், கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன், நான் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன், நான் தேவனுடைய பிள்ளை, பரலோகமே என் வீடு, தேவன் என்னை நேசிக்கிறார். இந்த இரண்டு சிந்தையில் எது உங்களுடையது? நாம் ஜெபிக்கலாமா? கர்த்தாவே, நான் உம்மை துதிக்கிறேன், நான் உமக்கு நன்றி சொல்கிறேன். தேவன் ஒருவரே துதிக்கு பாத்திரர். நான் தேவனுக்கு துதி செலுத்தும்படி கிறிஸ்துவின் சிலுவையினால் நான் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன். ஆகையால் நான் எப்பொழுதும் தேவனுக்கு துதி பலியை செலுத்த கடவேன். ஆமென்.